உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன்.
விராலிமலை என்கின்ற இந்த அற்புதமான ஞான திருமண்ணிலே அனபாய சோழன் அரங்கிலே இப்பொழுது நடைபெற இருக்கின்ற திருத்தொண்டர் மாக்கதை என்கின்ற தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய நிலையிலே தமோகுணம், ரஜோகுணம், சாத்வீகம் என்று மூன்று வகையான குணங்கள் உண்டு. அதில் உயரிய பெருநிலை சாத்வீகம் என்பது. திருந்து சாத்துவிகமேயாக என்பது சேக்கிழார் பெருமான் அறக்கட்டளை விருதாச்சலம் செப்பேட்டு திருக்கோயில் நிறுவனராக விளங்குகிற பாராட்டுதலுக்குரிய திரு ஆ சங்கரன் ஐயா அவர்கள் தலைமை ஏற்கிறார்கள். இந்த அற்புதமான நிகழ்விலே திருமிகு ஏ பி பசுபதி அவர்கள் வழக்கறிஞர் சென்னையிலே இருந்து வருகை தந்து கலந்து கொள்கிறார்கள். பாராட்டுதலுக்கு உரிய திரு எஸ் பி உலகப்பன் அவர்கள் ஆடிட்டர் அவர்கள் புதுக்கோட்டை முன்னிலை வைக்க இருக்கிறார்கள். திரு கே நாகராஜன் அவர்கள் துணைச் செயலாளர் நாராயணசாமி பிள்ளை அவர்கள் மற்றும் இசைவேளாளர் அறக்கட்டளையினுடைய தலைவராக விளங்குகிற பாராட்டுதலுக்குரிய கைலை எம் பூபாலன் அவர்கள் இங்கே பங்கு இந்து ஆச்சாரிய சபாவினுடைய முதல்வராக விளங்கக்கூடிய பெருமை பொருந்தியவர்கள், யோக குருவாக விளங்கக்கூடிய வரவேற்கும் முகத்தான் முப்போதும் திருமேனி தீண்டுகிற பேறு பெற்ற திரு எஸ் சிவமகாதேவ சிவாச்சாரியார், திரு பிரபு சிவாச்சாரியார் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். நல்ல முறையிலே இந்த விழா நிகழ்விலே ஒவ்வொரு நாளும் வரவேற்புரை நிகழ்த்துகிற பொறுப்பிலே இருக்கிற அன்பு செல்வர்களிலே இன்றைய நாள் வரவேற்புரை நிகழ்த்துவதற்காக திரு ஆர் அவர்கள் வருகை தந்து வரவேற்புரை நிகழ்த்திருக்கிறார்கள். மேலும் விராலிமலையில் வசித்து வரும் சூடான் நாட்டின் இந்திய தூதராக பணியாற்றி பணி நிறைவு பெற்ற பாராட்டுதலுக்குரிய நிறைவேறன்பு செல்வர் திரு எஸ் டி மூர்த்தி அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு விழாக்குழுவினர் அழைக்கின்றார்கள். அவர்களும் இந்த எழிலார்ந்த அரங்கிலே அனபாயன் மாமன்னன் அனபாயன் இரண்டாவது குலோத்துங்க சோழனுடைய பெயர் தாங்கி இருக்கிற அலங்கரி அரங்கிலே வந்து அமருமாறு அன்போடு வேண்டுகிறோம். இந்த இனிய நிகழ்விலே அழைத்து மகிழும் அருள்மிகு ஆடலரசன் மன்றம் நன்றியுரை நிகழ்த்தவல்ல டி எஸ் விஜய் நிர்மலா அம்மையார் அவர்கள் எல்லாரும் பங்கேற்கிறார்கள். மகுடம் வைத்தது போல இந்த அற்புதமான ஞான பெருவேள்வியினுடைய சர்வ சாதக சக்கரவர்த்தியாக உரையாற்றி நம்மையெல்லாம் மகிழ்விக்கின்ற பெரும்பேறு பெற்ற அன்பு செல்வர் சிறப்பு பேருரை நாவுக்கரசு ஐயா அவர்கள், நம்முடைய நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள் மணிமகுடமாக இருந்து ஒவ்வொரு நாளும் அற்புதமாக நம்முடைய நாயன்மார்களுடைய சரிதியை அவருக்கே உரிய அற்புதமான பாணியிலே எழுச்சி மிக்க ஞான பேருரை நிகழ்த்துகிறார்கள். இந்த இனிய நிகழ்வுக்கு இப்பொழுது முதலாவதாக தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும் கடலொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென கண்டமிதில் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே தெக்கணமும் அதிர்ச்சிறந்த திராவிடனல் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே. இருக்கிற திருமுறை செப்பேட்டு பெருந்திருக்கோயிலுக்காக நடைபெறுகிற பல்வேறு விழா நிகழ்வுகளிலே இன்றைக்கு பதிமூன்று நாட்கள் மிக சீரும் சிறப்புமாக இந்த விராலிமலை திருநகரிலே ஒரு பெருவிழாவை பெருமுயற்சியோடு பெரும்பொருள் செலவில் பல்லாயிரவர்கள் இங்கு வருகை தந்து கூடியிருந்து செவிமடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான ஞான பேருரை நிகழ்வை திறம்பட எடுத்து செய்து கொண்டிருக்கிற விழா குழுவினர், குறிப்பாக அன்பு பெரியவர் சங்கர் ஐயா அவர்கள், திருவாளர் பூபாலன் ஐயா அவர்கள், அவர்களுக்கு தோள் கொடுத்து உறுதுணையாக இருக்கிற அனைத்து சான்றோர் பெருமக்கள், அவ்வளவு பேருடைய அந்த பெருமுயற்சி வெற்றி பெறும் வகையில் திருமுறை தாமிர சபை திருப்பணி விரைவில் நிறைவேறி திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா காணுகிற வகையில் அந்த திருமுறை செப்பேடு பழங்காலத்திலேயெல்லாம் வரலாறுகள் சுடுமண் என்று சொல்கிற மண்ணிலே சில எழுத்துக்களாக பொறிக்கப்பெற்ற வரலாறு, குகைகளிலே சுவர்களிலே எழுதிய வரலாறு, மரப்பட்டைகளிலே தற்காலிகமாக எழுதி வைத்த வரலாறு, இப்படியெல்லாம் பல வரலாறுகள் உண்டு. அதர்வ வேதத்திலே தான் ஆடுகிற சூதாட்ட காயிலே பெயர் எழுதியிருக்கிறதுங்கிற குறிப்பை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த குறிப்பு கிடைத்திருப்பதாக ஒரு வரலாறு சொல்லுகிறார்கள். எது எந்த வரலாறு எவ்வாறாயினும் நம்முடைய நிறைமொழி மாந்தர் ஆணையர் கலந்த மறைமொழியாகிய சித்தத்து இனிக்கும் சிவபோகம் திக திகழும் தேவாரமாதி பன்னிரு திருமுறைகளை மாமன்னர்கள் அந்த காலத்திலே திருவாரூரிலும் தில்லையும் செப்பேடுகளாக செய்து வைத்தார்கள். அந்த செப்பேடுகளெல்லாம் இன்றைக்கு நமக்கு காண கிடைக்கவில்லை. இன்றைய நவ நாகரிக உலகிலே அச்சுப்பிரதிகளாக பல நூல்கள் இருந்தாலும் ஒரு காலகட்டத்திலே வருங்கால சமுதாயத்திலே இப்படி பன்னிரு திருமுறைகளும் இருந்தன என்பதற்கு ஒரு ஆதாரமாக ஆவணப்படுத்துகிற முறையிலே தான் இந்த செப்பேட்டு திருக்கோயில் அமைந்திருக்கிறது. அந்த செப்பேடுகள் ஒரு தொகுப்பு ஒரு லட்சம் ரூபாய் அதற்கு ஒரு தொகுப்பிற்கு செலவாகிறது. அப்படிப்பட்ட அந்த தொகுப்பை மிக சிறப்பான முறையிலே வடிவமைத்து அதை அமைக்கின்ற பெருமக்களுடைய திருப்பெயர்கள் அதிலே பொறிக்கப்பெற்று அந்த குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவின் போது யாகசாலையிலே வைத்து வழிபாடு செய்ய அந்த செப்பேட்டு திருமேனிகளை அவர்களே திருமுடியில் தாங்கி ஆலயத்தை வலமாக வந்து கருவறையிலே எழுந்தருளச் செய்கிற அற்புதமான வாய்ப்பை அந்த செப்பேடு அமைத்து தருகிற பெருமக்களுக்கு அமைத்து தர வேண்டும் என்று நம்முடைய அன்பு பெரியவர்கள் கருதி இருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த அருமையான செப்பேட்டு திருப்பணிக்கு இந்த அற்புதமான விழா அரங்கிலே இங்கே வருகை தந்திருக்கிற அன்பு பெரியவர், பாராட்டுதலுக்குரிய அன்பு செல்வர், அதாவது புதுக்கோட்டை தேவஸ்தானத்தின் அறங்காவல் அறங்காவலர் குழு தலைவராக விளங்குகிறவர். ஒரு கோயில் அல்ல, இரண்டு கோயில்கள் அல்ல, இருநூற்று இருபத்தி ஐந்து திருக்கோயில்களுக்கு அறங்காவல் குழு தலைவராக இருக்கிற பெரும் தொழில் அதிபர், பாராட்டுதலுக்குரிய அன்பு பெரியவர் திரு ப செந்தில்குமார் அவர்கள் இந்த செப்பேட்டு திருக்கோவிலுக்காக ஒரு தொகுப்பை ஒரு லட்சம் ரூபாய் வழங்கி இந்த திருப்பணியிலே அவர்கள் பேருதவியாக இருந்து பேரருள் நலம் பெற இருக்கிறார்கள். அத்தகைய பெருந்தகையாருக்கு திரு ப செந்தில்குமார் தொழிலதிபர் அவர்களுக்கு, அந்த கொடையாளருக்கு மீண்டும் ஒரு முறை நாம் கரவொலி எழுப்பி நெஞ்சார வாழ்த்தி மகிழ்வோம். அடுத்தபடியாக இந்த அருமையான விழா நிகழ்விலே வருகை தந்திருக்கிற அன்பு பெரியவர் பாராட்டுதலுக்குரிய புதுக்கோட்டை தேவஸ்தானம் அறங்காவலர் குழு உறுப்பினர், அனைத்து வியாபாரிகள் சங்க தலைவர் விராலிமலை, இன்றைக்கு நம்முடைய உரை வீச்சு அற்புதமான குற்றால அருவி போலே மடை திறந்த வெள்ளமாய் தன்னேரில்லா தனிப்பெரும் தமிழினாலே உரையாற்றவல்ல அன்பு பெரியவர் ஐயா நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்களுக்கு பொற்கிளி வழங்குகிற பாராட்டுதலுக்குரிய அன்பு பெரியவர் ஜனனி திரு ஆர் பி ராமச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது ஐயா அவர்களுக்கு அந்த பொற்கிளி வழங்குகிற நிகழ்வை நிகழ்த்துகிறார்கள். ஆயிரம் ஞாலமெல்லாம் மலரடி வணங்கும் போலும் பாயிரும் கங்கையாளைப் படர்சடை வைப்பர் போலும் காயிரும் பொழில்கள் சூழ்ந்த கழுமல ஊரர்க்கு அம்பொன் ஆயிரம் கொடுப்பர் போலும் ஆவடு துறையனாரே என்று ஞானசம்பந்த பெருமானுடைய பொற்கிளி பெற்ற வரலாற்றை அப்பர் பெருமான் பாடுகிற அற்புதமான திருவாக்கை நினைவு கூர்ந்து இப்பொழுது வருகை தந்திருக்கிற சுவாமிஜி அவர்கள் ஐயா அவர்களுக்கு ஆடை அணிவித்து, அடுத்தபடியாக இங்கே ஒரு சில மணித்துளிகள் இந்த அருள் தோய்ந்த அரங்கிலே உரையாற்ற இங்கே வருகிறார் அன்பு பெரியவர் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய திருவாவடுதுறை ஆதீனம், திருத்தருமை ஆதீனம் முதலான பல ஆதீனங்களோடும் தொடர்புடையவர், நல்ல பண்பாளர், நிறைந்த சிவபக்தியிலே உரைப்புடையவர் திரு ஏ பி பசுபதி ஐயா அவர்கள், வழக்கறிஞர், வருகை தந்து ஒரு சில மணித்துளிகள் உரையாற்றுகிறார்கள். புத்த ரமணர்கள் மிகவே கெடவே தெற்கு நரபதி திருநீரிடவே புக்க அனல்வய மிகவேடு உயவே உமையாள்தன் புத்திரன் என இசை பகர்நூல் மறைநூல் கற்ற தவமுனி பிரமாபுரம் வாழ் பொற்ப கவுணியர் பெருமான் உருவாய் வருவோனினார் அருணகிரிநாத பெருமான். ஞான சம்பந்த பெருமானை மிக சிறப்பான முறையிலே எடுத்து அவர் எந்த அளவு பாராட்டி சொல்ல வேண்டுமோ, சிறப்பான செய்திகளை சொல்ல வேண்டுமோ சொல்லி சென்றிருக்கிறார்கள். காலத்தின் அருமை கருதி மிக சுருக்கமான முறையிலே, என தொடர்ந்து நம்முடைய ஐயா அவர்களுடைய அருமையான அற்புதமான பேருரை இங்கே நிகழ இருக்கிறது. அந்த வகையிலே வருகை தந்திருக்கிறவர் அகில உலகமெல்லாம் அறிந்த ஒரு ஞான தபோதனர். இன்னும் சொல்லப்போனால் இங்கிருந்து கேரள தேசத்திலே கொச்சிக்கு சென்று அங்கிருந்து விமானம் மூலம் டெல்லிக்கு சென்று பணி செய்கிற ஒரு பெரிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய பெரிய யோக குருவாக விளங்கக்கூடியவர்கள் நம்முடைய மகா ஸ்ரீ ஸ்ரீ யுகேஸ்வர்ஜி சுவாமிஜி அவர்கள். அவர்கள் இந்த ஆச்சாரிய சபாவினுடைய மிகப்பெரிய பொறுப்பிலே இருந்து அருட்பணியாற்றுகிறவர்கள். அத்தகைய யோக ஆச்சாரிய மூர்த்திகள் இப்பொழுது ஆசியுரை வழங்குகிறார்கள்.
இப்பொழுது நம்ம ஆச்சாரியமூர்த்திகள் இப்பொழுது நம்முடைய பேருரை நிகழ்த்தவல்ல பெருந்தகையாருக்கு இப்பொழுது ஆடை அணிவித்து திருநீர் பூசி நல்லாசி புரிகிறார்கள். அதனை அடுத்து நம்முடைய செப்பேட்டு திருக்கோயில் நிறுவனர் திருவாளர் சங்கர் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது ஆடை அணிவித்து திருநீர் பூசி சிறப்பு செய்கிறார்கள். சுவாமிஜி அவர்களுடைய அற்புதமான அருள் மடத்திலிருந்து வருகை தந்திருக்கிற சுவாமி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வணக்கத்தையும் நன்றி அறிதலையும் தெரிவித்து இப்பொழுது அரங்கிலே இருக்கிற சான்றோர் பெருமக்களுக்கு ஆடை அணிவித்து சிறப்பு செய்கின்ற முறையிலே முதலாவதாக சுவாமிஜி மகா ஸ்ரீ ஸ்ரீ யுகேஸ்வர்ஜி சுவாமிஜி அவர்களுக்கு இப்பொழுது ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்பெறுகிறது, நினைவு பரிசு வழங்கப்பெறுகிறது. அதனை அடுத்து நம்முடைய சிவநந்தி சுவாமிகள் அவர்களுக்கு ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்பெறுகிறது. தொடர்ந்து நம்முடைய திருமிகு ஏ பி பசுபதி ஐயா அவர்கள் வழக்கறிஞர் அன்னார் அவர்களுக்கு ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்பெறுகிறது. திருமிகு கே நாகராஜன் ஐயா அவர்கள் துணைச் செயலாளர் இசை வேளாளர் அறக்கட்டளை விராலிமலை ஐயா அவர்களுக்கு ஆடை அணிவித்து இங்கே சிறப்பு செய்யப்பெறுகிறது. பொற்கிளி வழங்கி நல்வாழ்த்து அருளிய திருமிகு ஆர் பி ராமச்சந்திரன் அவர்கள் அறங்காவலர் பெருந்தகை புதுக்கோட்டை திருக்கோயில்கள் விராலிமலை அன்னார் அவர்களுக்கு ஆடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்து இங்கே வீற்றிருக்கின்ற தலைவர் அறங்காவலர் குழு தலைவர் புதுப்ப புதுக்கோட்டை திருக்கோயில்கள் அன்பு பெரியவர் திரு ப செந்தில்குமார் ஐயா அவர்களுக்கு ஆடை அணிவித்து நம்முடைய இசை வேளாளர் சங்க தலைவர் பூபாலன் ஐயா அவர்கள் ஆடை அணிவித்து பரிசு வழங்கி சிறப்பு செய்கிறார்கள். அடுத்து நம்முடைய சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை தந்திருக்கிற அன்பு பெரியவர் தட்சிணாமூர்த்தி அவர்களுக்கு ஆடை அணிவித்து அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி இங்கே சிறப்பு செய்யப்பெறுகிறது. ஐயா வேறு யாருங்க? சிவனே செல்வர்களே, செந்தமிழ் நலம் வாய்க்க பெற்றிருக்கிற அன்பு பெரியோர்களே, நம்முடைய நாவுக்கரசர் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி.